வணக்கம் மகளே, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா வந்து இன்னைக்கு பாம்பன் பாலத்தில் வந்து நண்பர் வந்து திருக்க மீன் ஒன்று பிடிச்சிருந்தாரு. அந்த திருக்க மீனை பாருங்களேன் எவ்வளோ பெருசுன்னு. அதை வந்து நாங்கள் வந்து கச்சா போட்டு தான் தூக்கணும், வேறு வழி இல்லை. என்ன காரணம் கச்சா போட்டு தூக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா வந்து இப்போ சென்ட்ரு பிரிட்ஜில் வந்து அந்த திருக்கை பிடிச்சது. சென்ட்ரு பிரிட்ஜிலேருந்து நாங்கள் அந்த திருக்கையை வந்து கரையை கொண்டு வரணும்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் இல்லை மூணு கிலோமீட்டர் வந்து அந்த திருக்கையை தண்ணிக்கு மேலேயே வச்சு இழுத்துட்டு வரணும். அதனால நாங்கள் பார்த்தோம், சரி கச்சா இருக்கே கச்சாவை போட்டு தூக்கிடுவோம் அப்படின்னு ஒரு ஐடியா போட்டு கச்சாவை வந்து இறக்கணும். ஆனால் இந்த மீன் என்னன்னா கச்சாக்குள்ளே போக மாட்டேன்ருச்சு. ஏன்னா கச்சா சின்ன கச்சாவாக இருந்துச்சு, ஆனால் அந்த திருக்கை வந்து உருவம் பெருசாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் முயற்சி பண்ணி மல்லு கட்டி கடைசியாக வந்து நான் தான் போய் அந்த கச்சாவை வந்து போட்டு கொடுத்தேன். ஆனால் கடைசியாக அந்த கச்சா போடுற வீடியோ என்னால் எடுக்க முடியலை. ஆனால் அதுக்கடுத்து அந்த திருக்கையை வந்து கச்சா போட்டு தூக்குனது எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் இந்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
தலைவர் ஏதோ பண்றாருடா.
ஏய் பத்து கிலோக்கு மேலே இருக்கும்பா. டேய் டேய் கச்சாக்கு பெருசாக தெரியுது, கச்சாக்குள்ளே கரெக்டாக உள்ள ஓட்டணும். ஆஹா நீங்கள் ஓட்ட மாட்டீங்க. கச்சா இங்கிட்டு இல்லடா.
மண்டை ஏறிட்டு நான் தான் கையில புடிச்சிருந்தேன். மண்டையை முதல்ல ஏத்தி முடிப்பா. ஏ பாலா, ஏத்தி விடு.
ஆ
ஆட்டாம தூக்குங்க,
உழுக்காதீங்கண்ணே.
இழுக்காதீங்க. வலிக்குமா வாய்க்குல நிறைய இருக்கு.
பார்த்து பார்த்து இதான் கடைசியாக பார்த்து தூக்கணும். பார்த்து தூக்குங்க, பார்த்து தூக்குங்க. முள்ளு இருக்கு, முள்ளு இருக்கு, தள்ளிக்குங்க.
வேலை பண்ணிருக்கேன்.
முள்ள உடைங்க ஃபர்ஸ்ட்டு, முள்ள உடைங்க. அதை விடுங்க, அது அது அதை தனியாக எடுங்க அப்படியே.
இரு, இரு, அப்படியே.
ரெண்டு முள்ளு. ரைட்டு, அப்படி தூக்கி தண்ணியில வீசிருங்க. தூண்டி சரியான தூண்டி தான் போலயே.
ஆமா,
அத்தோடி.
எந்த தூண்டி பத்தியா? வீர தூண்டி நேத்தான் எல்லாம் ரெடி பண்ணு.
என்ன வேலை பண்ணுச்சு நினைக்கிறது படுத்துக்கிட்டு.
போஸ்குறா,
கையில சொல்லுங்களா?
போடா போட்ட
போடுறா போடுறா போடுறா.
மறுபடியும் திருக்க.
திருக்க புடிச்சா போஸ்ட் வந்தனால என்னங்கடா இது? தாண்டறாத.